பல லட்சம் பேர் கலந்து கொள்ளும் புகழ்பெற்ற குடியாத்தம் கெங்கையம்மன் சிரசு திருவிழா ஊரடங்கு உத்தரவால் நள்ளிரவில் 50 பேருடன் எளிமையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம், குடியாத்தம் கோபாலபுரத்தில் உள்ள புகழ்பெற்ற கெங்கையம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் வைகாசி 1ஆம் தேதி கெங்கையம்மன் சிரசு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். அப்பொழுது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமல்லாது ஆந்திரா, கர்நாடகா உட்பட பல்வேறு மாநிலங்களில் இருந்து பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வர். அதிகாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை வெகு விமரிசையாக நடைபெறும் கெங்கையம்மன் சிரசு திருவிழா இந்த ஆண்டு உலகமெங்கும் அச்சுறுத்தி வரும் கொரோனாவின் இரண்டாவது அலையால் அனைத்து மத விழாக்களும் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் ஆகம விதிப்படி சிரசு திருவிழாவை நடத்தி கொள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுமதி அளித்தார். இதனை அடுத்து வைகாசி 1ஆம் நாளான இன்று நள்ளிரவில் கோட்டாட்சியர் ஷேக் மன்சூர், வட்டாட்சியர் வத்சலா மற்றும் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஸ்ரீதரன் ஆகியோரின் தலைமையில் 50 பேருடன் நள்ளிரவில் 2 மணி நேரத்தில் கெங்கையம்மன் சிரசு திருவிழா ஆகம விதிப்படி மிக எளிமையாக நடைபெற்றது. பல நூறு ஆண்டுகளாக பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்ளும் கெங்கையம்மன் சிரசு திருவிழா பல குடைகளுடன் கம்பீரமாக வீதி உலா வரும் சிரசு சென்ற ஆண்டும் இன்றும் ஒரே குடையுடன் 10 நபர்களுடன் நடைபெற்றது. பக்தர்களிடையே கடும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அம்மனை காண ஊர் பொதுமக்கள் கோவில் அருகே கூடுவதால் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது.